அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று ஆவணி 1, ஆவணி மாதம் பிறந்தாச்சு. அந்த ஆவணி மாதத்தின் மிகுந்த முக்கியத்துவம் சிலவற்றை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும் என்பது போல் ஆவணி மாதம் மிகவும் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடியில் சில நிகழ்ச்சிகள் செய்ய ஜாதகர் மாட்டார்கள். ஆவணி தொடங்கியதும் உடனே அந்த நிகழ்ச்சியில் வைத்து விடுவார்கள். இத்தகைய சிறப்புகள் நிறைந்த ஆவணி மாதத்தில் வளர்பிறை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இடம்பெறுகிறது. ஆவணி மாதம் முழுக்க முழுக்க இஸ்திரி மாதமாகும். வைகாசி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களும் இஸ்திரி மாதங்களே. ஆனால் ஆவணியில் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்கிறார். சூரியனுமே ஆத்மகாரன் என்றும் பிதிர்காரன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் அரசியல் பெரும் பதவி பெறுவதற்கான தகுதியை தர வல்லவர். இதன் காரணமாக சூரியன் வலு பெறும்போது எந்த காரியத்தை செய்தாலும் சிறப்பான பலனை தருவார் என முன்னோர்கள் கூறி வச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. எனவேதான் ஆவணி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் நீண்ட நாட்கள் தங்கலாம். திருமணம் செய்தால் வாழ்க்கை துணை சிறப்பாக அமையும். விவசாயத்திலும் ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. ஆடி பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் சற்றே ஓய்வு எடுத்துக்கொள்வதுடன் ஒட்டுமொத்த வேளாண்மை மக்களுக்கு தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் விழாக்களையும் நடத்தி மகிழ்கிறார்கள். இப்போ ஜோதிட முறைப்படி பார்க்கும்போது சூரியன் வலுப்பெறுவதால் அந்த காலத்தில், அதாவது ஆவணி மாதத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சிறப்பான பலனை தருவதால் ஆவணிக்கு ஜாதகர்கள் முக்கியத்துவம் ஆவணி மாதத்தில் தரப்படுகிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க முழுக்க மிகவும் அருமையான மாதம். திருமணம் செய்வதற்கு மிகவும் பாக்கியமான மாதம். கிரக பிரவேசம் செய்கிறதுக்கும் மிகவும் சிறந்த மாதம். அதேபோல் வீடு கட்டுறதுக்கு கடகால் போடுவதுக்கும் மிக அற்புதம். கருத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆவணி மாதத்தில் செய்தால் அற்புத பலன்கள் பெற முடியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.